அனைவருக்கும் காலை வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மேலே எதிரொலிக்கும். இப்படி தான் பாட்டு நம்ம அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம். இதுதான் உண்மை. ஆனால் இப்போ சில குறுகிய புத்தி உள்ளவர்கள் இஸ்லாமிய ஹிந்து சகோதரர்களிடையே மதக்கலவரத்தை தூண்டும் விதத்தில் இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், நான் வந்து இந்த எம்பி நவாஸ்கனி அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா சைவம், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் சைவ வழிபாட்டு தலங்களில் போய் இந்த பீஃப் பிரியாணி திங்கிறது, சிக்கன் பிரியாணி திங்கிறது, அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. உங்களுடைய குறுகிய புத்தியை அது வந்து காட்டுது. அப்படி பண்ணக்கூடாது. இஸ்லாத்து மதத்துலேயும் சரி, இந்து மதத்துலேயும் சரி, எந்த மதத்துலேயும் அமைதியை தான் விரும்புதாங்களே தவிர வன்முறையே அல்ல. ஓகே. அதுக்கப்புறம் நம்ம இன்னொன்று தெளிவாக தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த மலை வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வருஷமாக இந்துக்களால் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக வழிபடத்தலமாக இருக்கிறது. இதில் ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி சிக்கந்தர் அவுலியான்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அங்கே அவர் இறந்துட்டார். அந்த நல்ல மனுஷனை இவங்க வந்து இடம் கொடுத்து அங்கேயே அடக்கம் பண்ணி இப்போ ஒழுங்காக தான் போயிட்டு இருந்துச்சு இத்தனை வருஷமாக. அதுக்கு தனி வழி கொடுத்துருக்காங்க, இவங்களுக்கு வழிபடுறதுக்கு இஸ்லாமியர்களும் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ சில வன்முறை கும்பல்கள் வந்து இந்த மாதிரி வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னுடைய வேண்டுகோள், இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுவிட்டு தேவையில்லாமல் இந்து முஸ்லீம் இடையே பிரச்சனைகளை வளர்க்கக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், திருமயம் தாலுகா புதுக்கோட்டை மாவட்டம் வெங்களூரை சேர்ந்த ஜபகர் அலி அவர்கள் பல லட்சம் கோடி கனிம வளம் திருடியவர்களை தட்டி கேட்டதுக்கு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். என்னோட கேள்வி என்னன்னா, அப்பெல்லாம் இந்த திருப்பரங்குன்றத்துக்கு மலைக்கு சொந்தம் கொண்டாடுற இந்த நவாஸ்கனி, இந்த ஒரு இஸ்லாமிய சகோதரர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ எங்கே போனாங்க அவங்க? 7 நாள் கழித்து தான் தவறு செய்தவர்களை காவல்துறை கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த 7 நாளில் ஒரு நாளாவது இதை பற்றி பேசியிருக்கீங்களா? குரல் கொடுத்தீங்களா? அப்போ எங்கே சென்றீர்கள்? இதுதான் என்னுடைய கேள்வி. என்னை பொறுத்தவரை நம் சமூகத்துக்கு நல்லது செய்யுங்கள். அரசியல் என்பது மக்களால் கொடுக்கப்படும், நல்லது செய்வதற்கு கொடுக்கப்படும் ஒரு வரன். அதை நல்லதாகவே செயல்படுங்கள். அதுதான் என்னுடைய கோரிக்கை, என்னுடைய வேண்டுகோள். அதுக்கப்புறம் இஸ்லாமியர்கள் ஹிந்து பிரிவினவாதத்தை தூண்டக்கூடிய வகையில் எம்பி நவாஸ்கனி போன்றவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, இதெல்லாம் கைவிட்டுட்டு அரசியல் பண்ணுறதா இருந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுங்கள். அதுவே ரொம்ப சிறந்த செயல் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.